Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இந்தியன் உமன் ஜெயிச்சிட்டாங்களா டெஸ்ட் மேட்ச், அதுவும் நம்ம சேப்பாக்கல பேசலன்னா எப்படி? எஸ், ஹியூஜ் விக்ட்ரி, 10 விக்கெட் விக்ட்ரி. அது என்ன நடந்ததுன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். ஒரே ஒன் ஆஃப் டெஸ்ட் மேட்ச் தான். ஆக்சுவலாக மூணு ஒன் டே ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க. Indian women beat South Africa women 3-0. Test மேட்சும் ஜெயிச்சாச்சு. இப்போ மூணு T20 நடக்க போகுது. 5ஆம் தேதி, 7ஆம் தேதி, 9ஆம் தேதி எல்லாமே சேப்பாக்கில் தான். ரைட், இந்த மேட்ச் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இந்தியா உமன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 603 for 6 declare. இஷ்டத்துக்கும் 115 ஓவர் தான் மொத்தத்தில் விளையாண்டாங்க. டாஸ் ஜெயிச்சாங்க ஹர்மன் பிரீத் கவுர் தான் பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டாங்க. ஓப்பனிங் 292. ஆமாம், அப்படின்னு தான் என்ன பண்ண முடியும்? ஷஃபாலி வர்மா டபுள் செஞ்சுரி, 205, 23 ஃபோர் 8 சிக்ஸ். எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கணும் பாருங்கள். T20 one day international விளையாடிடலாம் கஷ்டப்பட்டு. இது ஃபுல் டே கிரவுண்டில் இருக்கணும், ஒன்றரை நாள். பிரமாதமான இன்னிங்ஸ், 205 Shafali Verma score. And Smriti மந்தானாவும் நான் சாதாரண ஆளா, நானும் காட்டுறேன்னு 149. அவங்க 27 ஃபோர் ஒரு சிக்ஸு. Brilliant performance. அப்போ ஜெமிமா ரோட்ரிக்ஸ் ஒரு 55, ஹர்மன் பிரீத் கவுர் 69, Richa Ghosh wicket keeper ஒரு 86. சவுத் ஆஃப்ரிக்கா ஏழு பவுலர் யூஸ் பண்ணாங்க. அதில் டெலானி டொஸ்கர் அவங்க மட்டும் தான் ரெண்டு விக்கெட் எடுக்க முடிஞ்சது. தெரியும் ஒன் சைடு தான் போகுது, ஃபாலோ ஆன் கொடுப்பாங்கன்ட்டுன்னு. சவுத் ஆஃப்ரிக்கா உமன் என்ன பண்ணாங்க பார்ப்போம். First innings 266 all out ஆயிட்டாங்க. ஆமாம், ஃபாலோ ஆன் கொடுத்தாங்க. Second innings 373 all out. 30 35 ரெண்டு ஒன்று 10 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து மரிசான் கேப் ஒரு 74உம், அப்புறம் சனே லோஸ் இருக்காங்க, அவங்க ஒரு 65. ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணது. 249 ஃபார் 4லேருந்து 266 ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆறு விக்கெட் வந்துச்சு 17 ரனில். Thanks to Sneh Rana, right arm off spinner அவங்க. Brilliant bowling. பொதுவாகவே சேப்பாக்கு ஸ்பின்னருக்கு ஹெல்ப் பண்ண உங்களுக்கு தெரியும். அதுவும் இவங்க ஆஃப் ஸ்பின்னர் எட்டு விக்கெட் எடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். Super performance. Second இன்னிங்ஸில் ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாங்க. இவங்களால தான் ஜெயிச்சது. பேட்டிங் வந்து ஸ்மிருதி மந்தானா, ஷஃபாலி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி bowlers win you tournament, bowlers win you test matches. 20 வாட்டி அவுட் பண்ணுமே, 10 பேரை இவங்களே அவுட் பண்ணிட்டாங்க. ஸ்னேஹ் ராணா அவங்களுக்கு தான் player of the match award கொடுத்தாங்க. டபுள் செஞ்சுரி கொடுக்காம இவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். போலிங் எந்த அளவுக்கு important. Very well bowled Sneh Rana, keep it up. அப்புறம் தீப்தி சர்மா அவங்க ஆல்ரவுண்டர், 2 for 95. அவங்களும் right arm spinner, off spinner. அப்புறம் ராஜேஸ்வரி கெய்க்வாட் ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. அவங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். செகண்ட் இன்னிங்ஸில் சொல்கிறேன். ஒரு செகண்ட் விக்கெட் 190 பார்ட்னர்ஷிப் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு செகண்ட் இன்னிங்ஸில். லாரா வோல்வார்டாட் அவங்க தான் கேப்டன், 122. Again Sune Luus 109. ரெண்டு பேரும் 100 அடிச்சாங்க இவ்வளோக்கும். Still they lost that match. It was an interesting match. One side தான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இல்லையா? 10 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ஹையஸ்ட் ஸ்கோர் இது வரைக்கும் டெஸ்ட் உமனில் பார்த்தீங்கன்னா இதுதான், 603 for 6 woman டெஸ்ட்டில். இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாட்ட இருந்த அந்த ரெக்கார்டு 575 for 9 versus South Africa 2000, இதே வருஷம் தான் நடந்தது. அதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா தான் தேர்டு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 569 for 6 versus England. அது 1998இல். ஒரு ஆதரவு பொறுத்து தான் T20 எல்லாம் பேசணுமான்னு டிசைட் பண்ணோம். ஏன்னா ஒர்க் லோடு நிறையா இருக்குது. We need your support. Double century அடிச்சாங்களா? இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க அடிச்சிருக்காங்க டபுள் செஞ்சுரி டெஸ்ட் மேட்ச்சில். யார்? நம்மால் தான், மித்தாலி ராஜ்.
அவங்க வந்து இங்கிலாந்துக்கு எதிராக 214 ரன்ஸ் அடித்தாங்க 2002ல். அதாச்சும் 22 வருஷம். அதுக்கப்புறம் இப்போ இவங்க எடுத்திருக்காங்க double hundred. Well played Shafali Verma. And T20யில் டமால் டிமில் அடிக்கிறவங்க அவங்க கன்சிஸ்டண்ட்டாகவும் temperament, running between the wicket, fitness, everything was tested. Right and left காம்பினேஷனால bowlers வேறு செட்டில் ஆகிறது விடவே இல்லை. ஸ்மிருதி மந்தனாவும் இவங்களும். இவங்க டபுள் ஹண்ட்ரட் அடிச்சோன்னா ஹர்மன் பிரீத் கவுர், ஸ்மிருதி அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுமே, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இதுதான் டீம் எஃபர்ட்டுங்கிறது. எல்லாத்துக்கும் மெயின் காரணம் இவங்க கோச் அன்மோல் மசூம்தார். அவர் தான் அவங்க கோச்சு. ரொம்ப அழகாக அவங்க கோச் பண்ணுறதாகட்டும், மேன் மேனேஜ்மெண்ட்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவார். அவர் இந்தியாவுக்கு விளையாட வேண்டியது. வினோத் கம்பளி, சச்சின்லாம் இருந்ததுனால இவருக்கு சான்ஸ் கிடைக்கல. அந்த காலத்தில் நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு டொமஸ்டிக்கில். எனிவே 10 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. அப்டேட் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.